எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட விழாவில் வந்துட்டு எங்களை ஆதரிக்கிறதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கிறதுக்கும் வந்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமா சேதுல அண்ணனா வந்த Sivakumar sir, the family, Brinda, thank you for being here today. Vijay, உங்க பூச்செண்டு வாஸ் வெரி ஸ்பெஷல். அதை விட நீங்க சொன்ன வார்த்தைகள் was even more. Thank you so much. And ஞானவேலோட friends and my friends too, இங்க வந்து இருக்கிற தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே நன்றி. பத்திரிகை நண்பர்கள், காஸ்டிங் க்ரூ ஆஃப் Thangalaan, முக்கியமா எல்லாத்துக்கும் மேல என் உயிருக்கும் மேலான என்னோட ரசிகர்கள், இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க எல்லாம் நான் எவ்வளவு ஆவலா இருக்கணும் இன்னைக்கு ஆடியோ லான்ச்க்கோ இன்னைக்கு ரிலீஸ்க்கோ, அதை விட நீங்க ஆவலா இருக்கணும் எனக்கு தெரியும். ஸோ உங்க எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நான் வந்து ஒரு சின்ன ஒரு thanks மட்டும் சொல்லிடுறேன். ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, அப்புறம் மறந்துடுவேன். இதுக்கு புலியார் சொல்லி போட்ட Gnanavel, Gnanavel is not here. Gnanavel Raja, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும்பா. அது வந்து நீங்க தூளா பண்ணி கொடுத்துட்டீங்க. அதுக்கு ஒரு ஓ போடுறவங்களுக்கு, எனக்கு தங்கலானுக்கு வாழ்வு கொடுத்தவங்களுக்கு எப்பவுமே நான் நன்றி கடன் படுவேன். Because எனக்கு ரொம்ப, I think என்னோட வாழ்க்கையில இது ரொம்ப ஒரு மிக முக்கியமான படம். அண்ட் நன்றி, ரொம்ப நன்றி. And thank you Mrs Gnanavel, thank you Dhananjayan sir for all the things you do. உங்க அப்டேட்ஸை மிஸ் பண்றேன். So everyone, like cameraman Kishore, இந்த படத்துல வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட் சைலண்ட் டைப். ஆனா இந்த படத்துல ஃபயரா பண்ணிருக்கும் Kishore, thank you for the wonderful work. எப்பவுமே நீங்க வந்து ஒரு எப்பவுமே அமைதியா நீங்க பண்ற ஒரு ஷூட்டிங்ல இருக்கும்போது நீங்க இருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. And I cannot forget Robin. Robin ഇവിടെ இல்ல, பட் ராபின் நன்னி, because ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்காரு, முதுகு வலியோடயே இருப்பாரு. And I want to mention here stunner Sam, எங்க படத்துக்கு ஃபைட் மாஸ்டர். உங்களை நினைச்சாலே உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா, அங்க வலி வாங்கியிருக்கேன். பட் அவர் சண்டை மட்டும்தான் போடல தவிர அவர் எல்லாருமே பண்ணி நம்மளை வந்து பயங்கரமா உற்சாகப்படுத்தினாரு. சாம் போயிட்டாரு வீட்டுக்கு, ட்வீட் பண்ண போயிட்டாரு. Okay, thank you Sam. இந்த படத்துல நிறைய ஆக்சுவலி ஹீரோ ஹீரோயினை விட இந்த படத்துல எல்லாருமே, என்னையும் இன்க்ளூடட், எல்லாமே முக்கியமான கதாபாத்திரங்கள். அதுல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அந்த படத்துல நீங்க பார்க்க மாட்டீங்க, கேட்பீங்க. GV like another hero. நீங்க தெய்வ திருமகள், தாண்டவம், ஐ மீன் அந்த சாங்ஸ் இப்போ கூட நம்ம கேட்கிற போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துல வந்து நீங்க எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நாங்க உணர்ந்த வலி, நாங்க உணர்ந்த வேதனை, அந்த எமோஷன்ஸ், அது எல்லாமே நீங்க வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் கொண்டு வந்திருக்கீங்க. And it's astounding. நீங்க பண்றதுலாம் ரொம்ப புது சவுண்ட்ஸா இருந்துச்சு, அவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்துச்சு. And I really love you, man. I love the way you do your work and thanks a lot for the wonderful music. All the other technicians, உங்க பேர் யாராவது மறந்துட்டுன்னு மன்னிச்சிருங்க. Editor Selva, then the costumers Anitha, எனக்கு பண்ணல, but good job. I really like ஆர்த்தியோட. It was ரொம்ப ஒரு மாதிரி எக்லெக்டிக்காக பயங்கர ஆர்டிஸ்டிக்காக இருந்துச்சு. ஏகாம்பரம், thank you very much. Assistant directors, அந்த 11 11 பேர் இப்போ நின்றுட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். You guys உட்காந்துட்டு இருக்கீங்களா? சரி, I think இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை உட்காந்து நான் பார்த்துருக்கேன். Really good job. I love you all. நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க. And I think Ranjith's got a very good team. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்ஸோட டீம், விஜய்ஸ் டீம்லேயும் அப்படி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம். அதே மாதிரி கார்த்திக் சுப்பராஜோட டீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஆஃப்டர் that I think ரொம்ப நாள் பிறகு I met a team which is so cool, so nice, so hard working. நிறைய திட்டு வாங்குவீங்க, ஆனால் சிரிச்சுக்கிட்டே வேலை செய்வீங்க. I always tell Ranjith, ரொம்ப ரொம்ப ஒரு he's lucky to have a team like you. Thank you guys. டீம்னு சொல்லும் போது என்னோட டீம் சொல்லணும். நான் வந்து ஜென்ரலாக நான் மேடையில் அவங்கள வந்து thank பண்ணதே இல்லை. இன்னைக்கு வந்து நான் thank ஸ்டான் ஹை, முக்கியமான வேலைக்கு போயிட்டீங்க, தெரியும், புரிஞ்சுது. என்னோட டீம் இந்த படத்துல வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. ஏன்னா 5 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் மேக்கப். ஸோ அதுல வந்து முக்கியமா இதுல டாம்னு ஒருத்தர் வந்து பாம்பேல இருந்து வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அவரை கூப்பிட்டு அவரால் வர முடியல. ரன்பீர் கபூருக்காக அவர் அனிமல் எல்லாம் பண்ணி இப்போ அவர் வேலை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வர முடியல. இந்த படத்துல நீங்க இந்த பாக்குற அந்த உருவம், நான் நடிக்கிறது ஒரு விஷயம், ரஞ்சித் கொண்டு வந்த அந்த அந்த ஐடியாஸ் இதை எப்படி உருவாக்கணும்னு நினைச்சது ஒண்ணு. பட் இந்த மாதிரி என்னை மாத்துனது வந்து டாம். நான் எப்பவுமே நினைப்பேன், அந்த பாதி நடிப்பு நான் பண்ணது 50% அந்த டாமுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு லுக் கொண்டு வந்து, இதுதான் ரஞ்சித் சொன்ன கார்டியன் கேரக்டர் ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா, அந்த தொப்பெல்லாம் வந்து நிஜமாவே சாப்பாடு சாப்பிட்டு இந்த படத்துக்கு இந்த கேரக்டர் பண்ண அது வந்து எல்லாமே டாம் பண்ணுது. பட் டாம் வந்து தனியா அந்த மேக்கப் போட முடியல. ஸோ அதுக்கு வந்து பிகினிங்ல ஸ்ரவன் வந்துட்டு எனக்கு டேட்டூலாம் போடுவாரு. ஒருத்தர் எனக்கு டேட்டூ இருக்காத மறைக்கணும், இன்னொருத்தர் டேட்டூ போட்டுட்டு இருப்பாரு. அப்புறம் என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாமே கலை, ஏழு, அதுல கலை அண்ட் பிரின்ஸ் இவங்கெல்லாம் வந்து மேக்கப் போடுவாங்க. மேக்கப் அவங்க பத்தாம என்னோட டிரைவர் கூட வந்து என் காலுக்கு மேக்கப் போட்டுட்டு இருப்பாரு. Muthu, thank you Muthu, thank you to my team, I really love you. இந்த நான் சொன்னதே கிடையாது, பட் இந்த படத்துல வந்து நீங்க நிறைய ஒர்க் பண்ணீங்க, அதுக்கு I just want say thanks to you.
இந்த படத்துல வர்றதுக்கு காஸ்ட் எல்லாரும் அவங்கள பத்தி பேசியிருக்காங்க. பட் I feel இந்த படம் நான் இதுல நடிச்சதுக்கு எனக்கு இவங்கெல்லாம் உறுதுணையா இருந்ததுனால தான் எனக்குன்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொண்டு வர முடிஞ்சது. அவங்களோட நடிக்கும் போது each one of you inspired me. Pasupathi, நான் இது வரைக்கும் I think நான் வேற யாரு கூடயும் இத்தனை படங்கள் நான் நடிச்சதில்லை. ஆறாவது படம் தூள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு Thangalaan வரைக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அவ்வளோ அழகா பண்ணியிருப்பார். அண்ட் இதுல வந்து கெங்கு பற்ற வந்து நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் ஒரு மேனரிசம் ஒன்று பிடிச்சி ஒன்று பேசுவாரு. நாங்க எல்லாருமே அதை வந்து மிமிக் பண்ணி கண்டிப்பா அந்த படம் வெளியில வந்த பிறகு எல்லாருமே அதை ட்ரை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நான் எழுதி கொடுக்குறேன். And I love working with you man, and I love him as a friend. He's always been there. Thanks Vasu. And முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், துருவோட படத்துல இப்ப முதல் தடவை நடிச்சிருக்காரு. அவனும் ஒரு அஞ்சு படம் கூட பண்ணணும்னு பைசல்ல அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. ஆர்த்தி, மாளவிகா, இந்த கதாபாத்திரம் வந்து நானே கொஞ்சம் சில டைம் யோசிச்சிருக்கேன். இது வந்து பண்ற போது ரொம்ப ரொம்ப ஒரு மெனக்கெட்டு பண்ணிருக்கீங்க. நீங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு, I know how hard you tried and practice. It's not easy doing it. And அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாரும் அவங்க சண்டை பத்தி பேசுறோம். நாங்க எல்லாமே சாதன வசனம் பேசுற போது ஆர்த்தி மாளவிகாவுக்கு வந்து ஒரு போய்ட்ரி இதுதான் பேசணும் எப்பவுமே. ஸோ அது வந்து ரொம்ப அவங்க பேசுற விதம் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். அது கத்திக்கிட்டு பேசணும். ரஞ்சித் விடவே மாட்டாரு. அவங்களுக்கு பாஷையும் தெரியாது. ஆனா ரொம்ப hats off you, kudos to you for that solid effort. Parvathi எப்பவுமே நான் எப்பவுமே நினைச்சிருக்கேன் அவங்க கூட நடிக்கணும்ட்டு. Because எங்க ரெண்டு பேரோட ஸ்டைல் சம்திங் அபவுட் it ஒரு சின்ன ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. அண்ட் இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல வந்து நாங்க ஒர்க் பண்ணோம். எனக்கு எப்பவுமே ஐயோ நல்ல வேளை பார்வதி நம்ம வேற படத்துல நம்ம பண்ணல, இந்த படத்துல நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம்ட்டு. எல்லா சீன்லயுமே ரஞ்சித் சொன்ன மாதிரி எங்க எல்லா சீன்லயுமே அந்த காலத்துல வந்து இப்போ மாதிரி இல்லை. அந்த காலத்துல பெண்களும் வேலை செய்வார்கள், பெண்களும் போருக்கு போவார்கள், சண்டை போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க கையும் ஆம்பளை கைகள் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கிற ஒரு காலகட்டம். ஸோ அப்போ வந்து அந்த கதாபாத்திரம் அப்படிதான் இருக்கு. ரஞ்சித்தோட எல்லா படங்களையுமே அவரோட பெண்கள் வந்து எப்பவுமே ரொம்ப திடமா இருப்பாங்க. பட் இந்த படத்துல அது வந்து I mean not many creators, I mean Vijay's movies also I think you do that. Congrats to. So அந்த இது வந்து இந்த படத்துல கண்டிப்பா இருக்கு. பட் இந்த படத்துல ஒரு ஹீரோக்கு ஈக்குவலா ஆர்த்தி இருக்கான்னா பார்வதி வந்து அந்த இமோஷனல் சீன்ஸ் எல்லா சீன்ஸுமே it was really working with you. And thank you to Kabilan for the wonderful artwork and stuff. And Sandy, நீங்க இருக்கீங்களான்னு தெரியல, அந்த சாங் மினுக்கி மினுக்கி அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. பிரீத்தி ரொம்ப க்யூட்டாக ஆடினீங்க. And thank you guys and I love you. உங்களுக்காக எப்பவுமே நான் முயற்சி பண்ணிட்டே இருப்பேன். Thank you very much. And Ramya, thank you for you as usual.
Thank you so much. That was a very heartfelt speech உங்ககிட்ட இருந்து. We'd also like to make a so நம்மளோட ChiyaanVikram அவர்கள் மேடையில் இருக்காரு. அவர் கூட இணைய படத்துடைய cost
Thank you Dhananjayan sir as always.
படத்தோட காஸ்ட் க்ரூ அனைவரையும் இப்போ வந்து நாங்க மேடைக்கு அழைக்கிறோம்.
தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அவர்கள், இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள், please, we request the entire cast and crew to please join us on stage. அவங்களோட சேர்ந்து
எல்லாருமே நல்லா நடிச்சாங்க. ஐ மீன், I really இந்த படத்துல வந்து லைக் கேரக்டர்ஸ் நாங்க நடிச்சோம், அதுக்கப்புறம் மற்றவங்க அப்படின்னு இல்லை, இவங்க எல்லாமே நல்லா நடிச்சாங்க. அண்ட் குறிப்பா எனக்கு லைக் எனக்கு இவங்க எல்லாரோட நடிப்பும் பிடிச்சிருச்சு. பட் எனக்கு இந்த மேடையை வந்து பயன்படுத்தி ஒன்று சொல்ல விரும்புறேன். Hari is a fantastic actor. நான் வந்து மெட்ராஸ் பார்த்ததுலேருந்தே I love his work. அவன் வந்து ஃபர்ஸ்ட் டே அவன் வந்து ஒர்க் ஷாப் வரும்போது வந்தான், வந்து என்னவோ பண்ணிட்டு இருந்தான். இவன் என்ன ஒரு மாதிரி வித்தியாசமா பண்றான்னு பார்த்தேன். தென் நான் அவன்கிட்ட கேட்டேன், என்னடா திடீர்னு பேசுவோம். நான் வந்து அந்த மெட்ராஸ் பண்ண மெட்ராஸ் என்ன கேரக்டர்? ஜானி. சி, நம்ம வந்து என்னோட கேரக்டர் பேரே மறந்துடுவேன் சில டைம். ஜானி அவன் வந்து, ஐயோ என்ன ஹரி இவ்வளவு நல்லா பண்ணிருக்கீங்க, பஸ் செம ஹரி அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டுல கூட எல்லாருக்கும் பிடிக்கும். ப்ளீஸ் கைஸ், டைரக்டர்ஸ் பிக் பண்ணுங்க, அவனை மிஸ் பண்ணாதீங்க. He's such a fantastic actor. இந்த படத்துலயும் அவன் முயற்சி பண்ணிருக்கான். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அப்பப்போ பார்ப்பேன் சேதுக்கு முன்னாடி நான் பண்ணுவேன்ல, எனக்கு வந்து இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகணும், இது வந்து எனக்கு பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகணும், இல்லை இந்த ஷாட்ல நம்ம இப்படி பண்ணலாம், கட்டையை வச்சிருப்பாப்புல, திடீர்னு ஒரு அந்த துண்டை வேற மாதிரி கட்டிக்கு பாப்புல, திடீர்னு வேற மாதிரி உட்காருவாப்புல, அதுக்கப்புறம் ஆக்சன் ட்ரை பண்ணுவார். ஒவ்வொரு ஷாட்லயும் ஏதோ ஒரு ஷாட் இல்லாம அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா எனக்கு என்னவோ என்ன என்ன பாக்குற மாதிரி இருந்துச்சு. I want you to, you will become a good actor, big actor one day, and அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் ஹரி. I just wanted you to know that. And இது சொன்னா இது மட்டும் பத்தாது, எங்க படத்துல வந்து அந்த 100 200 பேரும் எங்க கூட நடிச்ச எங்க டிராமா ஆர்டிஸ்ட், ஓ ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாருமே உயிரை கொடுத்து நடிச்சாங்க. அது வந்து ரஞ்சித்தும் சொல்லும்போது அதை நினைச்சிட்டு இருந்தேன். அந்த எங்க படத்தோட அழகு என்னன்னா, இந்த ஃப்ரேம்ஸ் அழகா இருக்கும், ரஞ்சித்தோட ஓவியம், இந்த படமே ஒரு ஓவியம் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கும். அந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு தெரியும், அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் ஒரு பெரிய ஹைலைட். பெர்ஃபார்மன்ஸ்னா எங்க பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்ல, இந்த 200 பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பேசப்படும். ஏன்னா நானே நினைச்சேன், சரி எல்லாரும் இருக்காங்க, எல்லாம் ஒரு நம்ம மாதிரி தான் கோமணம் கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற போது திடீர்னு ஒரு ஷாட் வச்சாரு. நினைச்சேன் சரி இது வந்து ஒரு மத்தியானம் போவோம், இல்லை நாளைக்கு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். பார்த்தா 10 நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய சீன், எல்லாருமே பேசணும். அவர் பாட்டுக்கு எடுத்தாரு, எல்லாருமே ஒரே ஷாட்ல எல்லாருமே அவங்கவுங்க டைலாக். நான் ஷாக் ஆயிட்டேன். நான் போய் இப்ப ஷார்ட்டை பார்த்தேன், அவ்வளவு நல்லா பண்ணிருந்தீங்க. ஒவ்வொரு சில பேருக்கு ஒரே ஒரு வசனம் தான் இருக்கும், நான் வசனம் கூட இருக்காது. ஒவ்வொரு ஷாட்லயும் ரஞ்சித் சொன்ன மாதிரி விழுந்து அடிபட்டு சில டைம் என்னையும் தள்ளிட்டு, நான் யாரும் கூட தெரியாது உங்களுக்கு வந்து அது வெறியில நீங்க பண்ணீங்கல்ல. I wish you all the best, all of you guys. I really think இது ஒரு உங்களுக்கு பெரிய, இந்த படம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய படமா அமையணும் டெஃபினெட்லி. அது நடிகர்கள் பத்தி எல்லாம் சொல்லிட்டேன். வேற யாரு? ஆர்ட் டிபார்ட்மெண்ட் மூர்த்தியா? மூர்த்தி வந்து கலக்கிட்டாரு. அவர் குடிசை எல்லாமே நம்ம போய் அங்கதான் நான் போய் தூங்க. Thank you Murthy for that. Everybody yes பா. ஸோ இந்த இதுல வந்து இந்த மாதிரி ஒரு journey Thangalaan, I have to say no. Thangalaan பத்தி நான் சொல்லணும்னா, என்ன சொல்றது, ஏன் Thangalaan எனக்கு வந்து இன்னொரு மேடையில் நான் பேசியிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி சேது, பிதாமகன், அன்னியன், இது ஐ, ராவணன் எல்லாமே அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண எல்லாருக்கும் தெரியும். எல்லா கேரக்டர்ஸுமே நான் கஷ்டப்பட்டு தான் பண்ணுவேன், எல்லா கேரக்டருமே ரொம்ப இன்வால்வ் ஆகி பண்ணேன். அந்த இந்த படங்கள் வந்து என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஆனா Thangalaan வந்து அது 8%, 8% கூட கிடையாது தங்கலானோட கம்பேர் பண்ற போது. அந்த மாதிரி படம் தான் Thangalaan. அது இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி படம் ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் ஏன் எனக்கு அதை செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. நான் வந்து யோசிச்சேன், லைக் நான் நேற்று கூட ஏதோ பேசுறோம் அவங்க கேட்டாங்கன்னா சொன்னா இல்ல அது வந்து இந்த மாதிரி லுக் இருக்கும், அந்த டைல், அதெல்லாம் யோசிச்சு இன்னைக்கு நான் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும்போது யோசிச்சேன், இல்ல Thangalaan வந்து எனக்குள்ள இருக்கான், எனக்கும் அவனுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு, எனக்கு அது உணர முடிஞ்சது, ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு யோசிச்சு பார்க்குற போது யார் Thangalaan? ஓகே, அவன் வந்து லீடரு, அவன் ஒரு வாரியரு, அவன் இது பண்ணுவான் எல்லாமே, அதெல்லாம் அதுல வந்து நம்ம இந்த விஷயம் எல்லாம் நடக்குது, அதை விட்டுருங்க. அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கு, அதுக்கு வந்து அதை வந்து அவனுக்கு ஒரு கோல், அதை போய் ரீச் பண்ணும். அவன் வந்து அவனோட குடும்பம் அவ்வளவு நேசிக்கிறான், அவனோட மக்களை அவ்வளவு நேசிக்கிறான். அவங்களுக்கு வந்து ஒரு விடுதலையோ இல்ல அவங்களுக்கு ஏதாவது தங்கம் கண்டுபிடிச்சு கொடுக்கணுமோ நமக்கு தெரியாது. அது வந்து நீங்க கதை பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும். ஆனா அவனுக்கு வந்து அது வேணும். ஆனா அவனுக்கு கிடைக்க முடியாத ஒரு விஷயம், அவன் யோசித்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா அத்தனை ஜெனரேஷன்ஸ் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் அவனுக்கு எப்படி கிடைக்க போகுது? ஆனா அவன் வந்து அது வேணும்னு நினைக்கிறான். சாரி ரஞ்சித், கொஞ்சம் நான் சொல்றேன், பரவாயில்லையா? கிளைமேக்ஸே சொல்லிட்டா அப்படியே. சோ அப்படி நடிக்கிறவன் வந்து அவன் கூட இருக்கிற அவன் எதிரின்னு இல்லை, அவன் கூட இருக்கிறவனே உன்னால முடியாது, இது நடக்காது, ஏன் அது எதுக்கு வேஸ்ட் பண்ற டைம் விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவாங்க. அவன் அடிபட்டு இன்னல் பட்டு வந்துட்டு வந்து திருப்பி வருவான், காலை உடைப்பான், கால் உடஞ்சிடும், வந்து அதை வச்சுக்கிட்டே ட்ரை பண்ணுவான், திருப்பி அவனை மக்களை கூப்பிட்டு அவங்க எல்லாருமே எதிர்ப்பாங்க. ஆனா அவன் சொல்ல என்னால முடியும், இது முடியும், இது நடக்கும், நான் பண்ண போறேன்ட்டு. எனக்கு ஏன் அவங்க ரெசனேட் ஆச்சுன்னா, என்னோட லைஃபும் அப்படிதான் இருந்துச்சு. நான் வந்து சின்ன வயசுல இருந்தே நடிக்கணும்னா எனக்கு வந்து இப்போ நான் எப்படி இருக்கணும் அப்படியே தான் நான் போயிருந்தேன். நான் படிக்கவே மாட்டேன். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் 3 ரேங்க்ஸ்ல தான் இருப்பேன். எட்டாம் கிளாஸ்ல நடிக்கணும்னு ஆசை வந்ததுக்கு அப்புறம் கடைசி 3 ரேங்க்ஸ், அதுக்கு மேல வரவே இல்லை. படிக்கவே மாட்டேன். எப்பவுமே இந்த கேரக்டர் பண்ணும், இல்லை இந்த மாதிரி நடிக்கணும். அங்க நாடகம் பண்ற போது வேற வேற நாடகம், அங்க வந்து ஹீரோ ரோல் கொடுப்பாங்க. ஜூலியஸ் சீசர் கொடுத்தா அவன் வேண்டாம், எனக்கு கேஷஸ் கொடுங்க, இல்லைன்னா எனக்கு ப்ரூட்டஸ் கொடுங்க, அவங்களுக்கு தான் ஏதோ நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இல்ல தனியா ஒரே ஆளா நடிச்சிட்டு இருப்பேன். ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு பெஸ்ட் ஆக்டர் அந்த மாதிரி வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருப்பேன். காலேஜ்லயும் தொடர்ந்துச்சு. காலேஜ்ல தான் உச்சம் எனக்கு. அப்படி ஐயோ சினிமாக்குள்ள ஏதாவது எப்படியாவது சேர்ந்துரும்னு நினைக்கிற போது துரதிருஷ்டமோ அதிசயமோ எனக்கு தெரியல, அந்த டைம்ல ஒரு படம், ஒரு நாடகம், அந்த நாடகத்துக்கு போகும்போது ஐஐடியில பிளாக் காமெடின்னு அதுல நான் கதாநாயகனா நடிச்சேன். எனக்கு பெஸ்ட் ஆக்டர் கிடைச்சு. அன்னைக்கு எனக்கு ஆக்சிடென்டா என் காலை உடைச்சேன், Thangalaan மாதிரியே கால் உடைஞ்சி காலை வெட்டணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு 3 வருஷம் ஹாஸ்பிட்டல் பெட்லயே கடந்தேன். 3 வருஷம் 23 சர்ஜரி. அதுக்கப்புறம் 1 வருஷம் கிரட்சை வச்சு தான் நடப்பேன். அந்த டாக்டர் சொன்னாரு எங்க அம்மா கிட்ட, நீங்க வந்து இனிமே பையன், நான் அம்மா கேட்டாங்க, எப்போ நடப்பான் டாக்டர்னு கேட்டேன். இல்லை, அவன் நடக்கவே மாட்டாமா அப்படின்னாங்க. தென் எங்க அம்மா அழுதுட்டு கேட்டாங்க, என்னங்க டாக்டர் இப்படி சொல்றீங்க? இல்லம்மா, காலை காப்பாத்திட்டு வரோம், அதை வெட்டணும்னு சொன்னாங்க, நான் காப்பாத்திட்டேன். நான் வந்து இந்த மாதிரி வேற எதுவும் பண்ண முடியாது, பட் கால் இருக்குல்லப்பா அப்படின்னு கால் வச்சுட்டு என்ன டாக்டர் பண்ணும்போது அழுதுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஏன் அழுகுற, நான் நடப்பேன், நான் வந்து எல்லாருக்கும் தெரியும் நான் நடக்க முடியாது. ஏன்னா டாக்டரே சொல்லிட்டாரு, மோகன்தாஸ்னு சென்னையில மிகப்பெரிய டாக்டர் சொல்லிட்டாரு நடக்கவே முடியாதுன்ட்டு. ஆனா எனக்கு நடிக்கணும், எனக்கு சினிமால நடிக்கணும், நான் கிறுக்கன் மாதிரி இருந்தேன். எனக்கு வந்து பெரிய ரோல் தான் பண்ண முடியாது, எனக்கு சின்ன ரோல் பண்ணாலும் ஒரே ஒரு சீன்ல வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னோ அந்த ஒரு வெறியில தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது மெதுவா பட வாய்ப்புகள் வந்துச்சு. பட வாய்ப்புகள் வந்து அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. என்னோட போராட்டம் அங்கேயே தொடர்ந்துச்சு. இன்னொரு 10 வருஷம் போராடினேன். அப்போ அது வரைக்கும் எல்லாருமே இல்ல இல்ல நீ நடிக்க உன்னை ஏன்டா உன்னால எப்படிடா நடக்கவே முடியாது சொல்லும்போது மெதுவா ஒரு குச்சி தூக்கி போட்ட, அப்புறம் இன்னொரு குச்சி. அந்த டைம்ல நான் வேலைக்கெல்லாம் போவேன், ஏன்னா வீட்டுக்கு சம்பாதிச்சும் கொடுக்கணும். எங்க அம்மா சொன்னாங்க, நீ விட்டுறா, எதுக்குடா இதெல்லாம் பண்ற, நான் பாத்துக்கிறேன். ஐ சைட் இல்ல நான் நடிக்கணுமா, நான் நடிக்கணும், லூசு பையன் மாதிரி இருக்க, சும்மா போய் படுறான்னு. முடியாது நான் போவேன். அந்த ஒரு 2 குச்சியில ஒரு குச்சி போட்டேன், அப்புறம் ஒரு குச்சியை போட்டு சிவாஜி சார் ஒன்று வச்சிருப்பார்ல, அப்படி நடந்து உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு குச்சி வச்சுட்டு இருப்பேன். அதை வச்சுட்டு வேலைக்கு போவேன். லிண்டாஸ்ல நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ 750 ரூபா தான் சம்பளம் ஒரு மாசத்துக்கு. நான் அதை வச்சுட்டு போவேன், போயிட்டு நான் வேலை செஞ்சுட்டு வருவேன். பட் என்னன்னா அதுக்கப்புறம் இந்த சினிமா வாய்ப்பு வந்த பிறகு எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. சரி நடிக்கிறான், ஆனா படம் ஓடல, இன்னும் படம் ஓடல, 10 வருஷம் போச்சு. திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா நடிக்க வராதுடா, விட்டுறா, வேற ஏதாவது பண்ணு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பரிதாபமா பார்ப்பாங்க, எல்லாரும் ஒவ்வொரு இதுல பெரிய ஆளாயிட்டு இருந்தாங்க, நான் மட்டும் அப்படியே இவன் பாவம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டே இருக்கும். ஆனா இல்ல என்னால முடியும் சொல்லிட்டு நான் அன்னைக்கு நான் விட்டுருந்தேன்னா இன்னைக்கு நான் இந்த மேடையில நான் இருக்க மாட்டேன், உங்களுக்கு வந்து உங்க கூட நான் இப்ப பேசிட்டு இருக்க மாட்டேன். அதுதான் I think நம்ம வந்து ஒரு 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 கனவு இல்லை ஒரு இதை வந்து நம்ம சேர்க்கணும், நாங்க போய் சேரணும்னு நினைச்சு நம்ம அதையே இது பண்ணோம்னா கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் இங்க இருக்கேன். நான் சில டைம் நினைப்பேன், what if suppose எனக்கு அது சக்சஸ் வரலன்னா என்ன பண்ணிருப்பேன்? இப்பவும் முயற்சி பண்ணிருப்பேன், இப்பவும் சினிமா நடிக்கணும் ட்ரை தான் பண்ணிருப்பேன். That is my passion for cinema. எனக்கு வந்து அவ்வளோ நேசிக்கிறேன். அண்ட் அந்த நேசிச்சு அது வந்து எனக்கு கிடைச்ச அன்பளிப்பு தான் நீங்க. ராவணன்ல ஒரு வசனம் இருக்கு, நான் வந்து வசனம்லாம் மறந்துடுவேன், இருக்கான்னு தெரியல. என்னது, ஐயா சாமி நீங்க கொடுக்குற அந்த லவ், நீங்க கொடுக்குற அந்த சப்போர்ட், அது வந்து அந்த டிஸ்கிரைப் பண்ண ஐயா சாமி இந்த ஐயா சாமி இந்த பிசாசு அப்ப ஆத்தா ஆசை காதல் கத்திரிக்காய் அது எல்லாத்தையும் விட பெருசா அதுதான் நீங்க கொடுக்குற லவ், அதுதான் இந்த ரெக்கக்னிஷன். நம்ம இன்னைக்கு இந்த படம் எடுத்துக்கிட்டு நாங்க வந்து ஆந்திராவுக்கு போனோம், நாளைக்கு பெங்களூர் போறோம். அவங்க எல்லாரும் இந்த டீசரை பார்த்துட்டு இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு எப்படி இது பண்றீங்க, எதை நம்பி இதை பண்றீங்க, அவங்க எல்லாருமே இதை பத்தி நிறைய கேட்கறாங்க. அதை வந்து கேட்க வச்சிட்டார் ரஞ்சித். அதுதான் முக்கியம். அண்ட் இந்த படத்துக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ரஞ்சித் வந்து நான் அவர் எனக்கு ஒரு நல்ல விஷயம் சொன்னார். நார்மலி I think இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி. நார்மலா ஒரு கதையை எடுத்துக்கிட்டு டைரக்டர்ஸ் வந்து என்கிட்ட இந்த கதை இருக்கு அதுக்கு நீங்க பொறுத்துன்னு சொல்லுவாங்க. இதை முதல் முறையா ஒரு டைரக்டர் வந்து என்ன வச்சுட்டு எனக்கு ஒரு படம் பண்ணுது. I think நான் அதை வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணனா எனக்கு தெரியல, but I am so happy Ranjith that நீங்க வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் பண்ணீங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர். மெட்ராஸ்ல இருந்தே எனக்கு ரொம்ப அவரோட படங்கள் ஒவ்வொரு படமும் வரும்போது அடுத்த படம், இப்போ கூட நான் சொல்லிட்டு இருக்கேன், அடுத்த படம் யாரு? தினேஷ், ஓகே, அப்புறம் ஆர்யா, அப்புறம் நம்ம பண்ணலாமா இல்ல, அப்புறம் ஓ ஓகே, அது மாதிரி இப்போ நான் மிரட்டி வச்சிருக்கேன், நீங்க வந்து அடுத்த படம் சொல்லனா டப்பிங் வர மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். Thank you Ranjith for this, I love you. எனக்கு வந்து நீங்க ஒரு சிறந்த இயக்குனர். எனக்கு வந்து இதுல வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, என்னை சேலஞ்ச் பண்ணீங்க. சும்மா ஒரு ரோல் கொடுக்காம சேலஞ்ச் பண்ணி இதை நடிச்சு காட்டு, இதை பண்ணுன்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. அதுக்கு வந்து எனக்கு வந்து எப்பவுமே நான் உங்களை மறக்க மாட்டேன். இந்த மாதிரி நான் செய்த ரோல்ஸ் எல்லாமே நீங்க சொல்றீங்க நான் நல்லா பண்ணேன். ஆனா அது எல்லாமே ரஞ்சித், விஜய், மணி சார், சங்கர் சார், ஹரி, ரமணி எல்லாமே இவங்க கொடுத்த படங்கள், இவங்க கொடுத்த ஊக்கம், இவங்க கொடுத்த இன்ஸ்பிரேஷன் தான். இந்த மாதிரி இயக்குநர்கள் இருக்கிறனால தான் என்ன மாதிரி நடிகர்கள் இருக்க முடியுது. Thank you to you for being that director. And Ranjith பண்ண சொல்லணும்னா அதோட முடிச்சிட முடியாது. உங்களுக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கு, ஒரு பவர்ஃபுல் வாய்ஸ். ரெஸ்பான்சிபிளா யூஸ் பண்ணுங்க, கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க. I will always be there, like Parvathy says, to support you. எனக்கு வந்து அவர் பேச முடியாது, பேச தெரியாதுன்றார், கதை சொல்ல தெரியாது. இவ்வளவு அழகா பேசினார். எவ்வளவு மெதுவா பேசுவார், பேச ஆரம்பிச்சார் டக்கு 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 டக்குன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பேச வராது அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப முடியுமா? அவ்வளவு அழகா பேசுறீங்க, சச் அ நைஸ் பேச்சாளர். ஆனா அது எல்லாத்தையும் விட இப்ப கூட நான் மாளவிகா கூட நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், அவருக்குள்ள ஒரு சாஃப்ட்னஸ் ஒன்று இருக்கு. I like that Ranjith. அது உங்களோட ஒரு வல்னரபிலிட்டி இருக்குல்ல, அந்த கூலிங் கிளாஸ் கழட்டின பிறகு ஒரு சின்ன ஒரு <laughs> that's such a beautiful thing about you. Thank you. And நான் டீம்ல யாராவது மறந்துட்டேன்னா நான் மன்னிச்சிடுங்க. And last but not least, I should also say சூரியனா என்னோட மேனேஜர், அவர் வந்து எப்பவுமே என்னோட உறுதுணையா இருந்திருக்காரு. My fan club president, thank you நான் for everything, for being so patient. யாராவது விட்டேனா? I think I haven't. Aussie எங்க டீம்ல இருந்தாங்க, மை ஹேர்லாம் பண்ணாங்க. ஸோ thanks. And முக்கியமா Shreyas video media, thank you for that lovely video. நீங்க இப்போ இது பண்ணது சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அதை பார்த்தோன்னே பயந்துட்டேன், கொஞ்சம் ஏதோ பேசணும்னு நினச்சதான் மறந்துருப்பேன்னு நினச்சேன். Thank you so much.